சென்னை கிண்டி பன்னோக்கு மருத்துவமனை அருகே உள்ள இந்த மேம்பாலத்தில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் மேல் தடுப்புச் சுவரின் மீது மோதி விபத்துக்கு உள்ளாக சூழலில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் படுகாயமடைந்து உள்ளனர். கிண்டி போக்குவரத்து போலீசார் தற்போது தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சென்னை கிண்டி முத்தமிழ் அறிஞர் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை அருகே அமைந்துள்ள இந்த சைதாப்பேட்டையை இணைக்கக்கூடிய மேம்பாலத்தில் கிண்டி தொழிற்பேட்டையிலிருந்து அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் இருவர் பயணம் செய்து வந்துள்ளனர். அப்பொழுது இருசக்கர வாகனம் அதிவேகமாக இயக்கப்பட்டதன் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து மேம்பாலத்தின் பக்கவாட்டின் சுவரின் மீது மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த நபர் சம்பவ இடத்திலேயே தலை சிதறி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் வாகனத்தின் பின்புறம் அமர்ந்து பயணம் செய்து வந்த வாலிபர் பலத்த காயமடைந்துள்ளார். இதனை அடுத்து தகவல் அறிந்த பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கிண்டி போக்குவரத்து போலீசார் உடனடியாக வாலிபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே போல இருசக்கர வாகனத்தில் பின்புறம் அமர்ந்து பயணம் செய்த பலத்த காயமடைந்த வாலிபரை சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்தில் உயிரிழந்த நபர் சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்த தீனதயாளன், வயது 24 என்று தெரியவந்தது. இருசக்கர வாகனத்தின் பின்புறம் அமர்ந்து வந்த வாலிபர் அதே சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்த விஜய், 19 வயது என்று விசாரணையில் தெரியவந்தது. மேலும் அதிவேகமாக வாகனத்தை இயக்கியதால் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் மேம்பாலத்தின் தடுப்புச் சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் போலீசார் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக கிண்டி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.